நண்பர்களே, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் புதிதாக ஒரு புத்தகம் வாங்கினேன்.
புத்தகமா?
ஏன் அப்படி கூறுகிறாய்?
இல்லை, புத்தகமெல்லாம் யார் இப்போது உபயோகிக்கிறார்கள்? தொலைபேசியிலே தான் வாழ்கிறார்கள்.
அதுவும் சரிதான். ஆனால் நாம் புத்தகத்தை படிப்பதனால் நல்நெறிகளையும் வாழ்வியல் பாடங்களையும் அறிய முடிகிறது.
சரி, நீ படித்த புத்தகத்தின் பெயர் என்ன?
தெனாலிராமனின் கதைகள்.
அதன் எழுத்தாளர் யார்?
அதை எழுதியவர் பானுபிரியதர்ஷினி. இந்த புத்தகம் நகைச்சுவையும் அறிவும் கலந்து அமைந்த ஒரு சிறந்த புத்தகம். தெனாலிராமன் என்ற பெயரை கேட்கும் போதே நமக்கு அறிவும் சிரிப்பும் தான் ஒரே நேரத்தில் வரும்.
என்ன, தெனாலிராமனின் கதைகளா? கேட்கும் போதே ஆர்வமாக உள்ளதே.
ஆமாம் ஆமாம், மிகவும் ஆர்வமாக உள்ளது.
எங்கு அதிலிருந்து ஒரு கதையை சொல்லு பார்ப்போம்.
இரு கூறுகிறேன்.
தெனாலிராமன் ராதகுருவை பழிக்கு பழி வாங்குதல். ஒரு நாள் விஜயநகர் மன்னர் கிருஷ்ணதேவராயரின் அரண்மனையில் ராதா என்ற குரு வந்து தன்னை மிகுந்த ஞானி என்று கூறி பெருமை பேசினார். அவர் எல்லோரையும் தன் மந்திரம், யோக சக்தி என்று பயமுறுத்தினார். மன்னர் அவரை மதித்து பல பரிசுகள் அளித்தார். ஆனால் ராதாகுரு மிகவும் அகந்தையுடன் தெனாலிராமனை இழிவாக பேசினார். அதனால் ராமன் ஒரு திட்டம் போட்டான். அவன் ஒரு நாள் குருவின் வீட்டுக்கு பிச்சைக்காரனாக மாறி வந்து குருவின் மந்திரங்கள் எல்லாம் நகைச்சுவையாக வெளிப்படும் விதமாக கேள்வி கேட்டான். குரு பதில் சொல்ல முடியாமல் திணறினார். பின்னர் ராமன் தனது உண்மையான முகத்தை வெளிப்படுத்தி குருவின் அகந்தையை உடைத்தான். அதைக் கண்டு மன்னரும் அரண்மனை மக்களும் சிரித்தனர். ராமனின் நயவஞ்சக புத்திக்கே ராதகுருவும் தலைவணங்கி மன்னிப்பு கேட்டார்.
சரி சொல்லுங்கள், இந்த புத்தகத்திலிருந்து உங்களுக்கு என்ன புரிந்தது? இந்த புத்தகத்திலிருந்து எங்களுக்கு புரிந்தது என்னவென்றால், அகந்தை உடையவரை அறிவாலும் நகைச்சுவையாலும் மட்டுமே வெல்ல முடியும். புத்திசாலித்தனம் பெருமையை விட வலிமையானது.
இந்த புத்தகம் எல்லோருக்கும் ஏற்ற ஒரு புத்தகம்தான். எனவே இப்புத்தகத்தை எல்லோரும் படித்து மகிழுங்கள்.